அது உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது ஏன் ஃபர்ஸ்ட் நோய் வருது? நோய் வருது அப்படின்னாலே நம்ம உடம்புல பேலன்ஸ் குறைஞ்சிருச்சுன்னா, திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை.
அவ்வளவும் இல்லை.
அப்ப என்னதான் பேசினாலும் இங்கே பணம் இல்லாவிட்டால் இந்த பூமியில் வாழ முடியாது. நான் ஒரு ரெண்டு நபர்களை போல சிந்திக்க வேண்டும். யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா, ஒருத்தர் டாக்டர், இன்னொருத்தர் பிசினஸ் மேன். இந்த உடலுக்கு என்ன தேவை? அப்ப உணவு சாப்பிடும் பொழுது உடல் என்ன சுவையை கேட்கிறது என்று தெரிந்து சாப்பிட்டால் உங்களுக்கு வருமானம் சேரும். கிரகங்கள் நம்மை ஆட்டுவிப்பது இரண்டாவது பட்சம். நாம் உண்ணும் உணவை நாம் சரியாக தேர்ந்தெடுக்காவிட்டால் அந்த உணவுக்கு நாம் அடிமையாகி அந்த உணவு தான் நம்மளை வழி நடத்திட்டு இருக்கோம். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எந்த உணவும் அதன் தன்மையை இழக்கவில்லை. துவர்ப்பு துவர்ப்புல தான் இருக்கு, எல்லா உணவும் அது தத்துவத்துல தான் இருக்கு.
இப்போ இப்போ நம்மளுடைய ஆயுள் காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ப்ரெடிக்டே பண்ண முடியல. ஸோ எப்போ ஐ மீன் பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, எல்லாமே இருக்கு. பிறந்த குழந்தைக்கு வந்து கேன்சர் அப்படின்றாங்க, திடீர்னு கேன்சர் வந்துடுச்சு அப்படின்றாங்க. சில பேருக்கு ஜெனடிக்ஸ்ன்றாங்க, சில பேருக்கு ஜெனடிக்ஸே இல்ல, திடீர்னு வருது ஒரு ஃபேமிலியில. ஸோ இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அண்ட் ஆல்சோ இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ இருக்கிறதுல பார்த்தா என்னோட தாத்தா பாட்டி இல்லாம எங்க தாத்தா பாட்டியோட பேரண்ட்ஸ் ஒரு நூறு வயது வரைக்கும் வந்திருப்பாங்க, இல்ல நூத்தி இரண்டு வயது வரைக்கும் இருந்திருப்பாங்க. சோ அவங்க எல்லாம் அப்ப எப்படி அத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க? இப்போ நோய்கள் பிறந்த குழந்தைக்கு இல்லைன்னா வயசானவங்க யாருமே பார்க்காம எல்லாருக்குமே வர்றதுக்கான ஒரு காரணம் என்னவா இருக்கும் சார்?
ஒரு நல்ல கேள்வி. அது உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது ஏன் ஃபர்ஸ்ட் நோய் வருது? நோய் வருது அப்படின்னாலே நம்ம உடம்புல பேலன்ஸ் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்ப லைஃபும் இதுவும் ஒண்ணுதான். இப்ப நம்ம ஜென்ரலா லைஃப்ல என்ன சொல்லுவாங்க? சம்பாதிக்கணும், சிக்கனமா செலவு பண்ணணும், சேர்த்து வைங்க, இது மூணு தான் சொல்லுவாங்க. இது பணமா இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி. இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை.
அவ்வளவும் இல்லை.
அப்ப என்னதான் பேசினாலும் இங்கே பணம் இல்லாவிட்டால் இந்த பூமியில் வாழ முடியாது. அதே போல ஆரோக்கியம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஏன் ஜெனடிக்ஸ் பிரச்சனை அப்படின்னா, அப்பாட்ட இருந்தாதான் பையனை கொடுப்பாரு, அவர்கிட்டயே இல்லை, அவர் என்ன பண்ணுவாரு? அவரே பாவம் நூறு ரூபா தான் வச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அவர் என்ன பண்ணுவாரு? அப்ப உடல் யார் ஒருவருக்கு ஆரோக்கியம் அப்படின்னா, பேங்க்ல ஒரு கோடி ரூபாய் பணம் வச்சிருந்தா அவர் கோடீஸ்வரன், ஒரு லட்சம் ரூபாய் பேங்க்ல பணம் வச்சிருந்தா அவர் லட்சாதிபதி, ஒரு கோடி ரூபாய் கடன் வச்சிருந்தா யாரும் அவரை கோடீஸ்வரன் சொல்ல மாட்டாங்க. சேம் அதே கான்செப்டை இங்க நீங்க உடம்போட கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அன்றாடங்காட்சி அப்படின்னா அன்னன்னைக்கு வேலைக்கு போய் அன்னன்னைக்கு காசை வாங்கி லைஃபை ஓட்டுறவங்க அன்றாட காட்சி.
ஒரு மாசம் வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கி என்னைக்கோ ஒரு நாள் ஆத்திர அவசரத்துக்கு கடன் வாங்குறவங்க இருப்பாங்க, என்னைக்கோ ஒரு நாள். அதுக்கப்புறம் கடனே தேவையில்லைங்க, நான் இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், என் லைஃப்ல வந்து நான் வந்து ஒரு லட்சாதிபதி கோடீஸ்வரனா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்ப நாம் இந்த பூமியில் பிறக்கும் போது தாயின் கர்ப்பத்தில் நம்முடைய அம்மா நமக்கு குறிப்பிட்ட சொத்தை வந்து சேர்த்து வச்சு அனுப்பி வச்சுட்டாங்க. நாம் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா செலவே ஆகிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அப்ப வருமானம் என்பது என்ன? இப்ப உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை விட்டு லைஃப்ல ஒரு மேன்மை நிலை அடையணும்னா நான் ஒரு ரெண்டு நபர்களை போல சிந்திக்க வேண்டும். யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா, ஒருத்தர் டாக்டர், இன்னொருத்தர் பிசினஸ் மேன்.
ம்.
இப்ப டாக்டர் கிட்ட நீங்க போறீங்க, உடம்பு முடியலன்னு சொல்லி பேசுனீங்கன்னா அவர் ஒரு மூணு கேள்வி கேட்பாரு. உங்களோட பேர் என்னன்னு கேட்பாரு, உங்களோட வயசு என்னன்னு கேட்பாரு, நீங்கள் ஆனா பெண்ணான்னு கேட்பாரு.
ஆம். ம். கண்டிப்பா.
நாலாவதா ஒரு கேள்வி, உடம்பு என்ன பண்ணுதுன்னு கேட்பாரு.
என்ன பண்ணுது? ஆமா.
எந்த ஒரு மருத்துவருமே நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர், நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவர்னு கேட்க மாட்டார்.
கண்டிப்பா.
அவரை பொறுத்தவரை இது ஆணுடல், இது பெண்ணுடல், இந்த உடலுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பார்.
பெண்ணுடல். ஆமா.
இப்ப நான் ஆரோக்கியமா இருக்கணும்னா நமக்குள் இந்த கேள்வியை மட்டும்தான் கேட்டுக்கணும். இந்த உடலுக்கு என்ன தேவை? அப்ப உணவு சாப்பிடும் பொழுது உடல் என்ன சுவையை கேட்கிறது என்று தெரிந்து சாப்பிட்டால் உங்களுக்கு வருமானம் சேரும்.
ம் ம்.
அப்ப இது வரவு. உடலிலிருந்து வெளியேறும் அனைத்தும் செலவு.
ம் ம்.
இப்ப உடலிலிருந்து வெளியேறக்கூடிய அனைத்துமே செலவு, நம் உடலுக்குள் போறது எல்லாமே வரவு. இப்ப நாம் சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன என்ன உணவுகள் இருக்கோ அத்தனை உணவுகளும் நமக்கு அடிமை.
ஆமா.
இப்ப பூரி இருக்கு, வடை இருக்கு, இட்லி இருக்கு, எல்லாமே நமக்கு அடிமை. ஆனால் நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டீர்களோ அந்த உணவுக்கு நீங்கள் அடிமை.
கண்டிப்பா.
சரியா? நாலு பூரியை சாப்பிட்டீங்க, ரெண்டு வடையை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பூரா ஒரு சரக்கு அடிச்ச மாதிரி மத மதனமா இருக்கும். ஒரு சாராயம் குடிக்கிறவர் ஏன் அவர் பாட்டுக்கு தடுமாறுறாரு? அப்ப ஒரு உணவு உங்கள் உடலுக்குள் சென்றுச்சுன்னா அது என்ன பண்ணுதோ அதோட ஆக்டிவிட்டிஸ் தான் நீங்க இருப்பீங்க. கிரகங்கள் நம்மை ஆட்டுவிப்பது இரண்டாவது பட்சம். நாம் உண்ணும் உணவை நாம் சரியாக தேர்ந்தெடுக்காவிட்டால் அந்த உணவுக்கு நாம் அடிமையாகி அந்த உணவை தான் நம்மளை வழி நடத்திட்டு இருக்கோம். அப்போ உணவு என்பது இப்படி எடுத்து திருமூலர் சொன்ன மாதிரி வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? <laughs> வள்ளல்னா யாரு?
தெரியல சார். வள்ளல்னா வாரி வழங்குறவங்க, நல்லது செய்யறவங்க
தன்னிடம் இருப்பதையெல்லாம் அப்படி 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 போட்டார்னா அவர் வள்ளல்.
வள்ளல். யா.
அப்ப மனிதர்களும் என்ன பண்றாரு? அப்படி பூரியை பாக்குறாரு, அப்படி ரெண்டு வடையை பாக்குறாரு, அப்படி அப்படி உள்ள போட்டுறாரு. அவர் அப்படி கொடுத்தாரு, இவர் உள்ள போட்டார், இவர் வள்ளலா மாறிடுறாரு. அப்ப வள்ளல் பிரானே, வள்ளலா இருக்காத, சரியா? தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம், எல்லாரும் வள்ளலா ஆக முடியாது. அப்படி வள்ளலானா இருக்கிறதையும் இழந்துட்டு போயிடணும், அது அவருக்கு.
ம்
அது போல இவரு பாக்குறதெல்லாம் வயிற்றுக்குள்ள தூக்கி போட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லாம போயிடும். இப்ப வாய் என்பது கோபுரத்துக்கு செல்வதற்கான வாசல். அதனால வாயை வந்து எது கிடைச்சாலும் உள்ள தூக்கி போடாத, நீ கோபுரத்தை அடைய வேண்டிய வாசல் பாய்து, பார்த்து சேஃப்டியா வை. நம்ம வீட்டுல இருக்கிற வாசலை திறந்து வச்சோம்னா என்ன ஆகும்? யாரு உள்ள வரா போறானே தெரியாது, அது மாதிரி ஆயிடும். ஓகேங்களா?
புரியுது சார். அதாவது உடல்நிலை எல்லாம், ஐ மீன் அந்த நோய் வர்றதா இருக்கட்டும், இல்லைன்னா சின்ன வயசுல இருந்து பெரியவங்க யாரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அடிப்படை உணவு அப்படின்றீங்க. அது அது மட்டும் எங்களுக்கு நல்லாவே புரியுறது ஐயா.
கண்டிப்பாக
உணவு உணவு பழக்கம் நம்மளுக்கு கரெக்டா இருந்து நம்ம எதை சாப்பிடுறோம், எதை சாப்பிடுறதுனால நம்ம உடம்புக்குள்ள என்ன மாற்றங்கள் நடக்குது, என்ன நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்றதை தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒண்ணுமே ஒன்னே போதுமானது அப்படின்றத சொல்ல வரீங்க, ரைட்?
கண்டிப்பாக நம்முடைய உடலை நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உணவை தெரிந்து கொள்ள வேண்டும்.
யா,
ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளா தான் நிறைய அடுத்தடுத்து சொல்ற மாதிரி தான். ஒரு வண்டி ஓட்டுறாருன்னா கார் டிரைவர் அந்த ஃபார்முலா தெரிஞ்சது வண்டி ஓட்டுறாரு. இடையில டயர்டா இருந்தா ஒரு டீ காஃபி சாப்பிட போறாரு, யூரின் பாஸ் பண்ணா போக போறாரு, சாப்பாடு சாப்பிடா சாப்பிட போறாரு, ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுக்க போறாரு. இதை ஃபாலோ பண்ண அவர் பாட்டு எத்தனை கிலோமீட்டர் வேணாலும் அவரால் வண்டி ஓட்டிட்டே போக முடியும். ஒரே கார் தான், சிட்டிக்குள்ளேயும் அந்த கார் ஓட்டலாம், என்ஹெச்லயும் அந்த கார் ஓட்டலாம், ஹில்ஸ்லயும் கார் ஓட்டலாம்.
ஆமா
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கார் கொடுக்கல. அப்ப மூணு இடத்துக்கும் கார் இருக்குன்னா கார் ஓட்ட தெரிந்தால் ஓட்டலாம். நம்ம கூட ஒருத்தர் கேட்டார், இன்னைக்கு ஃபுட்டு கெட்டு போச்சுங்க அப்படின்னாரு. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எந்த உணவும் அதன் தன்மையை இழக்கவில்லை. துவர்ப்பு துவர்ப்புலதான் இருக்கு, எல்லா உணவும் அது தத்துவத்துலதான் இருக்கு. நமக்கு உணவின் தத்துவம் தெரியவில்லை. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க மாட்டாத அம்மாளுக்கு ஆயிரத்தி எட்டு அருவமனையான மாதிரி. அதுக்கு அறுக்க தெரியல, அது போய் அருவமனையை குறை சொல்லிச்சான். அது மாதிரி உணவு அதன் தத்துவத்தை இழக்கவில்லை. நமக்கு உணவின் தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள மறந்துவிட்டோம், அதுதான் உண்மை. இப்ப உணவின் தத்துவம் தெரிந்து கொள்ளாததால் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை. இப்ப சிம்பிளா யோசிச்சோம்னா வடைன்னா என்ன? புளிப்பு உணவுகள், உப்பு உணவுகள்னு சொன்னேன்.
ஆமா.
இப்ப புளிப்பு உணவுகள் அப்படின்னா எண்ணெய் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எதை சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்குள்ள போய் என்னவா மாறுது தெரியுமா? ஒன்று நீராக மாறுகிறது அல்லது எண்ணெயாக மாறுகிறது. இந்த ரெண்டு விஷயமா தான் கன்வெர்ட் ஆகுது. அப்ப நீங்கள் எண்ணெயை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் புளிப்பு தேகத்தினர் அர்த்தம்.
ஓகே.
யாரெல்லாம் புளிப்பு தேகமா இருக்காங்களோ கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, சீக்கிரமா நரைச்சிரும். அவங்களுக்கான ஆக்டிவிட்டிஸ் வேற மாதிரி இருக்கும். ஒரு உப்பு தேகத்தினர ஒருத்தர் இருந்தாருன்னா அவர்கிட்ட பணம் சேரும்.
ம்
ஆள் வந்து ஒரு விஷயம் பேசினா கூட நிதானமா பேசுவாரு, நிறுத்தி பேசுவாரு, சடனா கோவப்பட மாட்டார். அப்போ நீர் வந்து அந்த ஒரு தன்மையை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உப்பின் தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், சாரி உணவின் தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா sir, thank you so much. ஒரு அருமையான விளக்கம் கொடுத்திருந்தீங்க.